மேம், இப்போ முத்திரை என்ன என்றால் என்ன மேம்? அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
முத்திரை அப்படின்னு சொல்லும் பொழுது நம் உடலுக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் ஆற்றலை வெளிக்கொண்டு வருவதுதான் முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்ம விரல்ல வந்து ஐந்து பூதங்கள் என்று சொல்லக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண் என்று சொல்லக்கூடிய ஐந்து பூதங்கள் தான் எல்லாமாவும் இருக்கு. அதுதான் நம்ம உடலுக்குள்ளேயும் இருக்கு. அப்ப அந்த எல்லாமாவும் இருக்கக்கூடிய அந்த ஐந்து பூதங்களையும் நெருப்புங்கிறது தான் ஆட்சி செய்யுது. அதுதான் சக்தி. அந்த நெருப்பை வச்சுதான் டச் பண்ணி தான் எல்லா விரல்களையும் நம்ம டச் பண்ணும்போது நம்மளுடைய ஆற்றல் எந்தெந்த குறைபாடுகள் இருக்கோ அதெல்லாம் நிறைவு பெறும். நமக்கு தேவையான இப்ப பிராணமுதிரை வைக்கிறோம் அப்படின்னா நம்ம பிராண சக்தியை நம்ம கூட ஏற்றிக்கிறோம். சிம்முதிரை அப்படின்னா அது ஞான முதிரைன்னு சொல்லுவோம். ஞானம் நமக்கு வந்து அந்த மூளையில் உள்ள செல்களை வந்து நல்லா புத்துணர்ச்சி பெற வைக்கும். ஒவ்வொரு செல்களுக்குள்ளேயும் அந்த ஆற்றல் நம்ம கையை வச்சிருக்கும் பொழுது இந்த ஆற்றல் என்ன ஆகணும், இந்த கை வந்து இதுல வந்து டச் பண்ணி தான் இருக்கணும். மூன்று விரலும் வந்து வெளியிலேருந்து வரக்கூடிய அந்த சீதாகாசம், இது வந்து மாகாகாசம் சொல்லக்கூடிய அந்த ஆற்றல் நம்ம உடலுக்குள்ள உயிர் ஆற்றலோடு நம்ம வந்து சிற்றறிவு பேரறிவோடு இணையக்கூடிய இடம் சொல்லுவாங்க. இது நம்ம ஆற்றல் நம்ம வந்து செய்யும் பொழுதே அதை உணர முடியும். அந்த வெளியில இருக்கக்கூடிய அந்த சக்தியானது நம்ம உடலுக்குள்ள பரவுவதை நம்மளால உணர முடியும். அந்த அந்த சக்தி நம்ம உடலுக்குள்ள போக போக நம்மளுக்கு எங்கெங்க குறைகள் இருக்கோ அந்த குறைகள் நமக்கு நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறதான் முத்திரையினுடைய முதல் இது.
குறைகள்னா என்ன மாதிரி குறைகள்?
குறைகள் அப்படின்னா நமக்கு வந்து இப்ப வாயு எங்கேயாவது நமக்கு இருக்கும், உடல் உபாதைகள் நமக்கு எங்கேயாவது இருக்கும்.
உடல் உபாதைகள்.
அந்த உபாதைகளுக்கு தகுந்தவாறு இப்போ ஒவ்வொரு முதிரை வைக்கிறோம். இப்போ வாயு முதிரைன்னா நமக்கு வந்து வாயு தொல்லையால நமக்கு வந்து காலில் அங்கங்க வாயு வந்தாது அந்த ஓட்டத்துல அந்த அந்த இதோட நரம்புகளுடைய ஓட்டத்துல அந்த பிளாக் நிற்கும், அந்த காத்து போய் நிற்கும். அந்த இடத்த பிளாக் இது என்ன பண்ணும், இந்த முதிரை வச்சு இருக்கும் பொழுது அந்த பிளாக் அதை எடுத்து விட்டுரும். அப்ப நமக்கு அந்த ரிலீஃப் ஆகும், அந்த வலி வந்து போகும் ஒவ்வொன்றுக்கும். இப்ப இது வந்து சுகர் உள்ளவங்களுக்கு இந்த முதிரை வந்து இந்த வர்ண முதிரைன்னு சொல்லுவோம். இந்த முதிரையை வச்சு செய்யும் பொழுது அந்த சுகர் வந்து சுகருக்கு என்ன கணையத்துல எங்க நமக்கு கல்லீரல் மண்ணீரல் இந்த இதுல எல்லாம் நமக்கு எஃபெக்ட் ஆகி இருக்கும். அதனாலதான் நமக்கு வந்து சுகர் எஃபெக்ட் ஆகுது. அந்த இடத்துல அதை சரி பண்ணும்.
இதெல்லாம் என்ன டைம் பண்ணணும் மேம்?
இது இதெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துல இருந்து நம்ம சாதாரணமா டெய்லி அஞ்சு நிமிஷத்துல இருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் என்ன உபாதைகள் இருக்கோ அந்த உபாதைக்குள்ள முதிரையை மட்டும் இருபது நிமிஷம் குறைஞ்சது இருபது நிமிஷம் செஞ்சாலே நம்ம அந்த உபாதைகள்ல இருந்து நம்ம வெளிப்பட முடியும்.
ஏதாவது டைமிங் இருக்கா?